பின்பு தாவீது ராஜா அமாசாவை பார்த்து, நீ யூத மனுஷர்களை எல்லாம் 3 நாளுக்குள் என்னிடத்தில் அழைத்து வந்து நீயும் கூட இருக்க வேண்டும் என்றான். அப்பொழுது அமாசா யூதாவை அழைத்து வரப்போய் தனக்கு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக வராமல் காலம் தாமதித்ததினால் தாவீது தன்னோடு இருந்த அபிசாயிடத்தில், அப்சலோமை பார்க்கிலும் பிக்கிரியின் குமாரனாகிய சேபா இப்பொழுது நமக்கு பொல்லாப்பு செய்கிறவனாய் இருக்கிறான், அவனை விட்டு வைக்கலாகாது என்று அவன் தாவீதிற்கு எதிராகவும் தாவீதின் அரசுக்கு எதிராக செயல்பட்டு வருவதால் இஸ்ரவேலில் உள்ள எல்லா கோத்திரங்களிடத்திலே சென்று தாவீதிற்கு எதிராக புரளிகளையும் விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றான். புரளிகளை.